நாலுவட்டகை யாதவ சங்கம் சார்பாக 45ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருக்கோஷ்டியூர் நாலுவட்டகை யாதவர் சங்கம் சார்பாக 45ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா நடைபெற்றது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட சௌமியா நாராயண பெருமாள் கோவிலில் அமைந்துள்ள கிருஷ்ணர் சன்னதியில் அபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரவு 12 மணிக்கு கண்ணன் பிறப்பு வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகளுடன் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் 10,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஆகஸ்ட் 27ஆம் தேதி மாலையில் ஸ்ரீ கண்ணன் உற்சவமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்து தீபாராதனை நடைபெற்று திருவீதி உலா மற்றும் உரியடி நிகழ்ச்சியும் நடைபெற்றது.